அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் உங்கள் Saroni agri farm development service YouTube சேனலின் வணக்கங்கள். Saroni YouTube channel advertise number 630. Total extent 1 acre 80 cent. இந்த தார் ரோட்டில் கிழக்கு பக்கமும் மேற்கு பக்கமும் இடம் இருக்குது. நேஷ்னல் ஹைவேஸ் 44லேருந்து கரெக்டாக எக்ஸாக்ட் 10 கிலோமீட்டர்ஸில் இந்த பூமி இருக்குது. மொத்தமாக டோட்டலாக 12 லேக் ருபீஸ் டோட்டலாக எதிர்பார்க்குறாங்க. ரோடு இருக்கிறதுனால, ரோட்டுக்கு ரெண்டு சைட்லேயும் பூமி இருக்கனால இந்த அக்ரிகல்ச்சர் லேண்டை கொஞ்சம் அதிகமான ரேட்டு எதிர்பார்க்குறாங்க. கிழக்கு பக்கம் கம்மியாகவும் மேற்கு பக்கம் அதிகமாகவும் இருக்குது. இதை அக்ரிகல்ச்சருக்கும் பயன்படுத்திக்கலாம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பயன்படுத்திக்கலாம். ஆனால் டிப்பிக்கலாக அக்ரிகல்ச்சர் லேண்டு கைட்லைன் வேல்யூ 2 லட்சம் ரூபாய் பர் ஏக்கர் கைட்லைன் வேல்யூ. ஏன்னா செல்லர் வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்கும்போது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. செல்லர் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்டேட் பண்ணுறோம். நேரடியாக பார்க்க வர்றவங்க இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா டைரெக்டாக மீட் பண்ணி பேசிக்கலாம். நம்ம இடத்த ஒட்டி ஒரு அழகான ஓடை போகுது. மழை காலத்துக்கு கொஞ்சம் தண்ணி போகும். கொஞ்சம் தண்ணிக்கு பிரச்சனை வராது. காரணம் பக்கத்தில் விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பாதை நம்ம இடத்த ஒட்டி வெண்டு மில்லுக்கு போகக்கூடிய பாதை. ஓடைக்கு பக்கத்தில் வெண்டு மில் 20 அடி பாதை. அதை ஒட்டி நம்ம ரெண்டு பக்கம் ஒன்று தாரோடு ஒரு பாதையும் மண் ரோடு ஒரு பாதையும் ரெண்டு பாதை இருக்குது. ஒரு ஸ்மால் ஸ்கேல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பயன்படுத்திக்கலாம். இது நம்ம இடத்துக்கு பின்பக்கத்தில் உள்ள தோட்டம். இபி லைன் கொண்டு வர்றதுக்காக காமிக்கிறோம். இந்த உழவு போட்டிருக்க இடம் தான் நம்ம இடம். உழவு போடாத இடம் நம்மளுக்கு பேக் சைடில் உள்ள இடம்.
குறைஞ்ச இடம்.
இந்த உழவு போட்டிருக்க பகுதி தான் நம்மளுடைய பூமி. இது மேற்கு பகுதியில் உள்ள பூமி.
மத்தியிலன்னு இல்லை, ஒரு 70% ஏரியாவில்
பார்ப்போம். கீழே பிளக்க
ரெண்டு பக்கமும் இடம் இருக்குது.
இதில் பிளக்குறோம் நினைக்கிறேன்.
இது கிழக்கு பகுதியில் உள்ள பூமி. மேலே ஹைடென்ஷன் பவர் லைனோ எதுவுமே இல்லை. நம்ம இடத்துக்கு சைடில் ஹைடென்ஷன் பவர் லைன் போகுது, நம்ம இடத்துக்குள்ள இல்லை. பக்கத்தில் ஒரு அழகான சின்ன ரயில்வே ஸ்டேஷன், குட்ஸ் வண்டிலாம் நிற்கிற மாதிரி கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டரில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. மற்றபடி சென்னையிலேருந்து வர்றவங்க ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் பக்கத்தில் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, அங்கேருந்து வரலாம். பஸ்ஸில் வர்றவங்க ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் வர வேண்டியிருக்குது ஹைவேஸ்லேருந்து. நல்ல தாரோடு முகப்போட இடம் இருக்குது. முத முதல்ல எங்கள் யூடியூப் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் கிடைக்குன்னா பக்கத்தில் உள்ள பெல்லையும் அழுத்தினா தான் உங்களுக்கு நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் கிடைக்கும். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். யூடியூப் சேனல் பார்த்துக்கு நன்றி.